வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், ஹரிகிருஷ்ணன், சென்னை பூந்தமல்லிருந்து பேசுகிறேன். நம்ம ஆஃபீஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மலையம்பாக்கம். இது மலையம்பாக்கம் பைபாஸு அவுட்டர் ரிங் ரோடுங்க. அங்கே அவுட்டர் ரிங்கில் ஜஸ்ட்டு ஒரு பைபாஸ்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நடந்தே வந்துடலாம். இங்கேத்துக்கு பஸ்ஸே வந்து நிறைய நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் நிற்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா வண்டியுமே இருக்குது. டுவெண்ட்டி ஃபீட் வண்டி இருக்குது, கண்டெய்னர் வண்டி இருக்குது, ஹெவி பாசிங் வண்டி இருக்குது. நீங்கள் வண்டி வந்து பாருங்கள். நம்ம இடத்துல ஒரே இடத்துல நாற்பது வண்டி வச்சுக்கிற ஒரே டீலர் நம்ம மட்டும்தான் சென்னையில். அதில் வண்டி வந்து பாருங்க, எல்லாமே தரமான வண்டி தான் நம்ம வச்சுக்கிற. எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் சென்னையில் வந்து பார்க்கணும். வண்டி எல்லாம் தரமான வண்டி தான் நம்ம கொடுக்குறது. வண்டியுமே சிங்கிள் ஓனர் வண்டி, தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பாருங்க, ஈச்சர் வண்டி தான் நிறைய இருக்கும் நம்மகிட்ட. அதோட டாட்டா இருக்கும், லைலாண்ட் இருக்கும், எல்லா வண்டியுமே இருக்கு நம்மகிட்ட. எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க, எல்லாமே சிங்கிள் ஓனர் தான். வண்டி பாருங்க, எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் எல்லாமே. இந்த வண்டி பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி த்ரீ ஜீரோ ஒன் எயிட்டு பாருங்க, வண்டி பாருங்க. எந்த கம்பெனியில கூட இந்த மாதிரி தர மாட்டாங்க. நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்க வண்டி பக்காவாக இருக்கும் வண்டி. வண்டி எல்லாமே ஒரு சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான், லோ மைலேஜ் ஓடுன வண்டி தான் நம்ம கிட்ட வண்டி எல்லாமே. வண்டி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் இல்லாமல் தான் கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க, வண்டி பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கும். இது இல்லாமல் நம்மளுக்கு இன்னொரு ஆஃபீஸுக்கு பூந்தமல்லியில அங்கேயும் வந்து ஒரு அப்போ இருபது வண்டி இருபத்தஞ்சு வண்டி நிற்கிது. ரெண்டு இடத்துல வண்டி. இது இல்லாமல் இது இல்லாமல் இன்னொரு இருபது வண்டி இருபத்தஞ்சு ஒரு இடத்துல பூந்தமல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்கு, அங்கே பார்க்கணும். எல்லாமே இருபது அடி வண்டி, இருபத்தி ரெண்டு அடி வண்டி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி தான், ஹெவி பாசிங் வண்டி, எல்சி வண்டி எல்லாமே இருக்கு. நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்க. நீங்க எங்கேயுமே சென்னையில் எங்கேயுமே சுத்த தேவையில்ல. வண்டி இவ்வளோ பிரமாத வண்டி யாருமே சென்னையில் கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே சுத்தமான வண்டி, ஆறு டயர் ஒரிஜினல் டயர் வண்டி, தரமான வண்டியை நம்ம கொடுக்குறது தான் நம்மளுடைய நோக்கம். கஸ்டமர் ப்ரைஸ் பண்ணி தான் நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம வண்டி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே தரமான வண்டி தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி, தரமான வண்டி, குவாலிட்டியாக தான் கொடுக்குறோம். வண்டி வந்து பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வருஷமா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சக்ஸஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன் மார்க்கெட்டில். எங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கஸ்டமர் இருக்காங்க. நம்ம கஸ்டமருக்கு நிறைய சேல் பண்ணிருக்கோம். மாதம் பார்த்தீங்கன்னா இருபது வண்டி கிட்ட சேல் பண்ணிட்டு இருக்கோம். எங்கேயுமே இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த பக்கம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த பக்கம் க ஒசூர்லேருந்து சேலம், எங்கே கோயம்புத்தூர்ல வராங்க. குவாலிட்டியாக வண்டி கிடைக்கணும்னா ஹரிசார்களை போய் பார்த்தா நல்ல வண்டி இருக்கும், நல்லா இருக்கும் வண்டி. ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் போனால் எல்லாமே தரமாக இருக்கும் வண்டி சொல்லி நம்மளையும் பார்க்காம நேர்லேயே பார்க்காம போன்லேயே பேசி வண்டி போட்டு அனுப்புவோம். அங்கேருந்து அட்வான்ஸ் போடுறாங்க கஸ்டமரே. சார் நிறைய பேர் வராங்க, சார் இந்த வண்டி போட்ட பார்த்தோம் சார், நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, இந்த வண்டியை எனக்கு ஹோல்ட் பண்ணி கொடுங்க சார், என்ன ப்ரைஸ் சொல்றீங்க, என்னால் வர முடியாது, நீங்கள் ப்ரைஸ் சொன்னால் நேர்லேயே உங்கள் அக்கௌண்ட்டில் பணத்தை போடுறேன், எனக்கு ஆர்சி புக்கு ஜெராக்ஸ் அனுப்பு சார், நான் ஃபைனான்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்றாங்க. அந்த மாதிரி வாங்கின வண்டி நிறைய பேர் வாங்கி போயிருக்காங்க. அதனால வண்டி வந்து பாருங்க, எல்லாமே இருபத்தி நாலு வருஷமா நம்ம பிஸ்னஸ் பண்றோம். வண்டி பார்க்கணும்னா ஒரே இடத்துல பார்க்கணும். தரமான வண்டி நீ வாங்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க.
நல்ல குவாலிட்டியாக தர வண்டி. நீங்கள் வண்டி பார்த்துட்டு நீங்கள் வாங்கி போய் இன்னொரு கஸ்டமருக்கு நீங்கள் சொல்லணும், சார் இந்த இதில் போங்க, அவர் கையில் வண்டி நல்லா இருக்கு, நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, ஹரி சார்ல போங்க, நல்லா வண்டி நல்லா தருவார், குவாலிட்டியாக தருவார் அப்படின்னு நீங்கள் நாலு பேருக்கு சொல்லணும். அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொடுப்போம். நம்ம வண்டி சேல்ஸ் பண்ணிட்டா வண்டி இப்போ சேல்ஸ் பண்ணிட்டா போதும், நம்ம அது அடுத்த ட்ரிப்பு நம்ம நீங்கள் வரலாம் கிடையாது. நீங்கள் எனி டைம் எப்போ வேணா வாங்க. காலையில் ஆறு டு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே வண்டி வந்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி காமிக்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறேன். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா இருபத்தி நாலு வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது தெளிவாக தான் பண்ணணும். நம்ம வண்டி தான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நேரில் வந்து பாருங்க, வண்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஃபைனான்ஸை தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்சால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி தரேன். அதில் வண்டி வந்து நேரில் பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நம்ம வண்டியெல்லாம் ஒரே இடத்துல பார்க்கணும். நம்ம வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கொச்சி சென்னையில் இருக்கிற நம்ம ஆஃபீஸு இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ஃபோட்டோலாம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டோல் டோலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, பி சிக்ஸ் மாடலு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புது கண்டெய்னர் நான் தான் கட்டியிருக்கேன். லட்சுமி லட்சுமி பாடி பில்டிங் சொல்லி சென்னையில் நல்ல பேர் போன கம்பெனி. அந்த கம்பெனியில் தான் விட்டு நான் பாடி கட்டிருக்கேன். ஏன்னா கண்டெய்னர் வந்து பழைய கண்டெய்னர் வாங்கி போடல, புது கண்டெய்னரு இன்னும் கட்டி இன்னும் ஒரு லோடு கூட ஏற்றலை. அப்படியே பாருங்க வண்டி. நீங்கள் நம்ம கம்பெனியில் நீங்கள் புது வண்டி எப்படி இருக்குல்ல அந்த மாதிரி தான் இருக்கும் வண்டி. கண்டெய்னர் பார்த்தா புதுசாக கட்டியிருக்கேன், லட்சுமி பாடியில் கட்டியிருக்கேன் பாருங்க. நம்ம கொடுத்தா வந்து தரமாக கொடுக்கணுன்றதால தான் வந்து காசு முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அவங்க கையில் பார்த்தீங்கன்னா காசு அதிகம் தான். பாடி லட்சுமி பாடியில் வந்து தரமாக இருக்கும். பாடி எல்லாமே ரிவர்ஸ் கேமரா எல்லாமே போட்டு பாடி சூப்பராக புது கண்டெய்னர் கட்டியிருக்குங்க வண்டி. இது புது கண்டெய்னர் கண் கண் கண்டெய்னர் கட்டி லோடே ஓட்டல. நம்ம லோக்கல்லே கட்ட கட்ட மாட்டோம் யாருக்கையும். லோக்கல்லே பக்கத்தில் ரெண்டு லட்ச ரூபா கூட கண்டெய்னர் கட்டுறாங்க, ரெண்டு கட்டுறாங்க, ரெண்டு இருபது கட்டி தராங்க. இந்த கண்டெய்னர் மொத்தம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்து நான் கட்டியிருக்கேன். இந்த கண்டெய்னரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்து லட்சுமியில கட்டியிருக்கேன். நல்லா இருக்கும் வண்டி தரமா. நம்ம வந்து வியாபாரி மாதிரியே ரெடி பண்ண மாட்டோம், கஸ்டமருக்கு நல்லா ரெடி பண்ணி கொடுக்கணும் தான். கண்டெய்னரே பார்த்தீங்கன்னா புது கண்டெய்னர் கட்டியிருக்கேன். ஏன்னா பழைய கண்டெய்னர் வண்டி வாங்கி போட்டு தருவாங்க நிறைய பேர், பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவாங்க. மேலே கொஞ்ச நாள் போனால் மேலே டாப் எல்லாம் லீக் ஆகிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி சுத்தமாக இருக்கும். சென்னையிலேயே யாருமே இந்த மாதிரி குவாலிட்டியாக வண்டி தர முடியாது. நம்மள மாதிரி குவாலிட்டியாக சென்னையில் தமிழ்நாட்டில் கூட சரி இந்த மாதிரி குவாலிட்டியாக யாரும் தர முடியாது. நம்ம தருவோம். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வியாபார நோக்கத்தோட பிஸ்னஸ் பண்ணல, கஸ்டமர் வேணுன்றதுனால பிஸ்னஸ் பண்ணுறோம். கஸ்டமர் நல்ல கஸ்டமர் நம்மளை தேடி வரணுன்றதுனால பிஸ்னஸ் பண்ணுறோம். அதனால வந்து வியாபார நோக்கத்தோட பிஸ்னஸ் பண்ணியிருந்தா கண்டெய்னர் பழைய கண்டெய்னர் கூட வாங்கி போட்டு குத்துவோம். நம்ம வந்து கஸ்டமர் நம்மளை தேடி வரணும் அப்படின்றதுனால புது கண்டெய்னர் கட்டியிருக்கேன். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். எனக்கு லாபம் கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த வண்டி வாங்கி போகிற கஸ்டமர் நல்லா இருக்கணும். அதனால கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டியிருக்கேன். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கட்டி இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவேன், ரெண்டு வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துருவேன். நாற்பத்தி நாலாயிரக்கும் இந்த வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயர் ஒரிஜினல் டயர். வண்டி வந்து பார்த்தா யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க.
இதே மாதிரி இன்னொரு வண்டி கட்டிட்டு இருக்கோம் பாடி, இதே மாதிரி டாட்டாலு. அதனால வந்து கண்டெய்னர் வந்து அருமையான கண்டெய்னர் வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கிட்ட இப்போ ரெடியா இருக்கு. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். யாருமே வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியா சென்னையில இவ்வளவு குவாலிட்டியா வண்டி தர முடியாது. நம்ம தருவோம். ஏன்னா நம்ம லாபம் க அதிகமாக இருந்தாலும் கஸ்டமர் நம்ம முக்கியம். நல்லா நம்ம கையில வண்டி தரமா வண்டி வாங்கி போனோம், நம்மளை பத்தி மார்க்கெட்ல நல்லா சொல்லணும் அப்படின்றதுனால நல்ல வண்டியா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வந்து பாருங்க, வண்டி வந்து ஓட்டி பாருங்க. எந்த குறையும் இருக்காது வண்டியில, எந்த குறையுமே இல்லாத அப்படியே நீங்க ஷோரூம்ல வண்டி எடுக்கிற மாதிரி தான் நம்ம கிட்ட வண்டி இருக்கும். ஷோரூம்ல கூட பாத்தீங்கன்னா கேபின் சைஸ் தான் தருவாங்க. நம்ம கண்டனோட கட்டி புது கண்டனோட கட்டி ரெடியா நீங்க எடுத்து போய் ஃபைனான்ஸ் போட்டு நாளைக்கே நீங்க லைன்ல ஓட்டலாம். அந்த கண்டிஷன் தான் இருக்கு. அதனால வண்டி வந்து பாருங்க, மிஸ் பண்ணாம. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். எட்டுக்கு எட்டு கண்டெய்னர், உள்ள அளவு எட்டு, ஐடி எட்டு, ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்கோம். எல்லாமே பண்ணி வச்சிருக்கேன் பக்கா. நீங்க கூட அந்த வண்டிக்கு இதா இருந்தாலும் சொல்ல போட மாட்டீங்க, நான் பண்ணி வச்சிருக்கேன். அதனால நேரில் வந்து வண்டி பாருங்க, பெஸ்ட் பிரைஸ் தரேன். வண்டி வாங்கி தமிழ்நாடு ஃபுல்லா லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வண்டியோட முழு போட்டோ வேணா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் அனுப்புறேன், முழு போட்டோ அனுப்புறேன். வெறும் நாற்பதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. டாடா டுவெல் டுவெல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மாடல், பிஎஸ் சிக்ஸ் மாடல். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher ten ninety five pro, பத்தொன்பது அடி நீளம், சிங்கிள் ஓனரு, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. பிஎஸ் ஃபோர் மாடலு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் வர ஏப்ரல் மாதம் சொல்லி கரண்ட் இருக்கு. ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, பத்தொன்பது அடி நீட்டாக, B S four model, single owner வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோரில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பத்தொன்பது அடி டொன் டென் நைன்டி ஃபைவ் நம்மக்கிட்ட இது ஒரு வண்டி தான் இருக்குது. நல்ல வண்டி, நம்ம கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். கம்பெனி வண்டி, கம்பெனி நேம்ல இருக்க அந்த வண்டி. எப்பவுமே நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் தான் கொடுப்போம் எல்லாமே. அதனால இது சிங்கிள் ஓனர் வண்டி தான், ஒரே ஓனரு, பத்தொன்பது அடி நீளம், பிஎஸ் ஃபோர் மாடலு. இந்த வண்டி நீங்க பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டில் பார்க்கணும். வண்டியோட போட்டோ வேணும், முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட முழு போட்டோ அனுப்புறேன். பிஎஸ் ஃபோர் மாடல், ஏன்னா பிஎஸ் ஃபோர் மாடல் நிறைய எல்லாம் கேட்கறதுனால ரொம்ப ரேர் கிடைக்குது. இது நல்லா இருக்கும் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இருபது அடி பத்தொன்பது அடி நீட்டு வண்டி பார்க்கணும். நேரில் வந்து பாருங்க, மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி பாருங்க, தரமா இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு லோனு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கொடுத்துருவாங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கொடுத்துருவாங்க. பிஎஸ் ஃபோர் மாடல் வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ அனுப்புறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது model, B S four model, eleven fourteen. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பாசிங் வண்டி, டுவெண்ட்டி ஃபீட் வண்டி. இது ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டன் போட்டு வாங்கியிருக்காங்க. ஆர்டிஓல கஸ்டமரே வந்து பன்னெண்டு டன் ஆர்டிஓல போட்டு பேசி வாங்கியிருக்காங்க. வண்டி ஹெவி பாசிங் வண்டி, செவன் ஸ்பீடு வண்டி, ஆறு டயருமே ஒரிஜினல் டயரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் டயர் வரும். இருபது அடி நீட்டு, பிஎஸ் ஃபோர் மாடல். ஏன்னா பிஎஸ் ஃபோர் மாடல் நிறைய கேட்குறாங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி வண்டி நல்லா இருக்கும். சிங்கிளான யூஸ் வண்டி தான். பாருங்க, வண்டி சுத்தமாக கட்டு தட்டி இருக்கும். வண்டி சைடு பாக்ஸ் மேலெல்லாம் போட்டிருப்பாங்க. வண்டி நீங்கள் எடுத்து போனால், அந்த வண்டி எடுத்து போனால் நமக்கு எந்த வேலையுமே பார்க்க தேவையில்லை. ஏன்னா கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். நீங்கள் எடுத்து போனீங்கன்னா வண்டி அப்படியே பூஜை போட்டு வண்டி லைனில் ஓட்டலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் வந்து Aadhaar card, PAN card, heavy licence இருக்கணும். வண்டி சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தாங்க. வண்டி அருமையான வண்டி, பிஎஸ் ஃபோர் மாடலு. தமிழ்நாட்டில் வந்து லெவன் ஃபோர்டீன் வந்து ரொம்ப ரேர் கிடைக்கிறது வண்டி. பிஎஸ் ஃபோர் மாடல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால பிஎஸ் ஃபோர் மாடல் இருக்கு. நேரில் வாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும், முழு விவரம் தெரிஞ்சுக்கணும், கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட முழு போட்டு அனுப்புறேன். வண்டி பிளாட்ஃபாரம் சைடு எதுவுமே இருக்காது. நீங்க எடுத்து போனா எந்த வேலை சுத்தமா இருக்கும். வண்டி எடுத்து போயிட்டு அப்படியே ஓட்டலாம். வண்டியில எந்த வேலையுமே கிடையாது. அப்படியே பிஎஸ் ஃபோர் மாடலு வண்டி, சுத்தமான வண்டி, ஹைடெக் பாடி, கட்டு தட்டி இருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா பாஞ்சு இருபது டன் கூட அந்த வண்டி லோடு வச்சு ஓட்டலாம். அவ்வளோ அந்த அளவுக்கு கட்டு தட்டி இருக்காங்க. இது பன்னெண்டு டன் பாசிங்கு. ஆனா நீங்க லோக்கல்ல ஓட்டினா இருபது டன் கூட வச்சு ஓட்டலாம். அந்த வண்டி வலிக்கும். ஈச்சர் பொறுத்த வரைக்கும் நல்லா வலிக்கும். அதனால வண்டி வந்து பாருங்க. ஒரே ஓனர் வண்டி, B S four model, single hand use வண்டி தான். நேரில் வந்து பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கலாம். மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பாருங்க. பிஎஸ் ஃபோர் மாடல் நல்லா அருமையான வண்டி. மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துடலாம். பன்னெண்டு டன் பாசிங். அதெல்லாம் நேரில் வாங்க. இருபது அடி நீட்டு, ஹைடெக் பாடி. வண்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ, பிரைஸ் சென்ட் பண்ணி விடுறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டு சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன், பதினாறு பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, பதினேழு அடி வண்டி. இருக்கிறதுலே வந்து ஹெவி பாசிங்கள நம்ம கிட்ட ஒரே ஒரு வண்டி தான் இப்போ பதினேழு அடியில் இருக்கு வண்டி. இப்போ இந்த சிமெண்ட் ஓட்டுறவங்க, கல் ஓட்டுறவங்க எல்லாமே வந்து பதினேழு அடி வண்டி நிறைய கேட்குறாங்க. இந்த ஹெவி பாசிங் வண்டி டிரைவிங் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஹெவி பாசிங்கிறதுல டிரைவிங் ஸ்கூலுக்காரங்க கேட்பாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, கிலோமீட்டர் அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயர் ஒரிஜினல் டயர் தான். பத்தரை டன் பாசிங் வண்டி, அசோக் லேலண்டு, பதினேழு அடி வண்டி. மார்க்கெட்ல வந்து பதினேழு அடி ரொம்ப ரேர் கிடைக்கிறது. நம்மகிட்ட இப்போ இன்னைக்கு இருக்கு வண்டி. இன்னைக்கு வண்டியோடைய பிரைஸ் தெரிஞ்சுக்கிறோம். வண்டி நல்லா இருக்கும். சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். பதினேழு அடி ஹைடெக் பாடி. வர ஆறாம் மாசம் எஃப்சி இன்சூரன்ஸ் முடி, அடுத்த வருஷம் முடியுது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இந்த வண்டி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டியோட பிரைஸ் சொல்றேன். வண்டி இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுங்கன்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. இந்த வண்டி நீங்க பார்க்கணும், பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டு பாஸ், ஒன்பது டன் பாசிங் வண்டி. அசோக் லேலண்ட் வந்து பதினாலு பதினஞ்சு பாஸ், பிஎஸ் சிக்ஸ் மாடலு, இருபது அடி நீளம், சிங்கிள் ஓனர் வண்டி, ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வண்டி நல்லா இருக்கும். அறுபதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம எஃப்சி கோசம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கு வண்டி. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது வண்டியில. வண்டி நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். ஹைடெக் பாடி, இருபத்தி ரெண்டு அடி நீளம், ஹெவி பாசிங் வண்டி, ஒன்பதாயிரம் டன் பாசிங். இங்கே எல்லாமே இருக்கிறதுல ஹெவி பாசிங் வண்டி தான் நிறைய கேட்குறாங்க. இது இது வந்து ஒன்பதாயிரம் டன் பாசிங் வண்டி. வண்டி நல்லா இருக்கும். இருபது அடி நீளம். இப்போ நீங்கள் லைன் ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் கேட்குறாங்க. பாஸ் நல்லா இருக்கு, மார்க்கெட்டு நல்லா இருக்கு சார், பாஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால ஈச்சர் தான் நிறைய பண்ணியிருந்தோம். அப்போ லைலாண்ட் பாஸும் வாங்க, பாஸு டாட்டா வண்டி நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால இந்த வண்டி நல்லா இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கு வண்டி, சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். நம்ம இந்த வண்டி ஏதாவது எஃப்சிக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி யாருமே தமிழ் எஃப்சி இந்த அந்த கண்டிஷனில் ரெடி பண்ணி தர முடியாது. ஏன்னா இந்த வண்டி பெயிண்ட் மட்டுமே நான் பதினெட்டாயிரம் கொடுக்குறேன். பெயிண்ட் அடிக்கிறது மட்டும் பதினெட்டாயிரம் கொடுத்து பெயிண்ட் அடிச்சிருக்கேன். ரெண்டு வருஷம் எஃப்சின்றதுனால ரெண்டு வருஷம் எஃப்சி வரைக்கும் நல்லா இருக்கும். அடுத்த எஃப்சி வரைக்கும் பெயிண்டிங் நல்லா இருக்கணுன்றதுனால சுத்தமான பெயிண்ட் கொடுத்து பெயிண்ட் அடிக்கிறேன். ஒரிஜினல் பெயிண்ட்ல அடிச்சு ஒரிஜினல் கம்பெனியில் இருக்கிற மாதிரியே நீங்கள் ஷோரூமில் எப்படி வண்டி எடுப்பீங்களோ அதே மாதிரி தான் நம்மகிட்ட வண்டியாக இருக்கும். ஒரு ஒரு வண்டி அப்படியே இருக்கும். எக்ஸோர் கம்பெனியில் நீங்கள் எப்படி டெலிவரி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் எங்கிட்ட இருக்கும். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டியோட ஆறு டயர் ஒரு ஸ்டெப்னி நல்லா இருக்கும். ஸ்டெப்னி யூஸ் பண்ண வேண்டியதான். இந்த வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டில் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க, மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி பாருங்க. ஈகாம் பாஸ் அசோக் லேலண்ட்ல பாஸ் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் ஒன்பது டன் பாசிங் வண்டி. அதனால வண்டி வந்து இந்த வண்டி ஒரு வண்டி தான் பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நம்மகிட்ட வந்து ஐம்பது வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்க. எந்த வண்டி வேணா உங்களுக்கு ஈச்சர் பாருங்க, டாடா இருக்கு, லைலண்ட் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே பிஎஸ் சிக்ஸ் மாடல் தான் நம்ம கிட்ட வண்டி நிறைய இருக்கு. பிஎஸ் ஃபோர் மாடல் கிடைக்கல. ஏன்னா பிஎஸ் ஃபோர் மாடல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல எனக்கு காஸ்ட் அதிகமாக இருக்கு. அதனால இப்போ எல்லாமே வந்து பிஎஸ் சிக்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பிஎஸ் சிக்ஸ் வந்து அஞ்சு வருஷம் ஆகி போச்சு. இன்னும் பிஎஸ் சிக்ஸுக்கே நம்ம போய் பி பிஎஸ் ஃபோரே வாங்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா பிஎஸ் ஃபோர் மாடல் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வாங்கின ப்ரைஸ் கூட இன்னைக்கு அதிகமாக சொல்றாங்க. அதனால இன்னைக்கு எல்லாமே ரேட் அதிகமாக இருக்கு சார் அப்படின்றாங்க. அதனால என்ன பண்றாங்க, பிஎஸ் சிக்ஸ் நல்லா இருக்கு, நாங்கள் வாங்கிக்கிறோம். பிஎஸ் சிக்ஸ் கம்பெனியில பார்த்தா நிறைய கம்பெனி ஆகி போச்சு. எங்க எல்லாமே சர்வீஸ் நல்லா இருக்கு. எல்லாத்துலயுமே கம்பெனில சர்வீஸ் அங்கங்க பண்றாங்க. சாமான் பேர் பார்ட்ஸ் வெளியே நிறைய கிடைக்குது. அதனால பிஎஸ் சிக்ஸ் மாடலு நல்லா போயிட்டு இருக்கு. பிஎஸ் பிஎஸ் ஃபோரோட பிஎஸ் சிக்ஸ் நல்லா ஃபாஸ்ட் மூவா போயிட்டு இருக்கு. அசோக் லைன் பாஸ் நல்லா இருக்கும் வண்டி. நேரில் வந்து பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க, மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா பிரைஸ் கேளுங்க, பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டியை நான் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்க பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். வண்டி வந்து பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க, பிரைஸ் சொல்றேன். வண்டியோட முழு போட்டோ வேணும் அப்படின்னு கேட்டால் எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு வண்டியோட போட்டோ அனுப்புறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் லெவன் டென் ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, எட்டு கட்டு கண்டெய்னரு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆறு டயர் நம்ம புது டயர் போட்டு கொடுத்துருவேன். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவேன். டுவெண்ட்டி ஃபீட் வண்டி, சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். இந்த வண்டி கம்பெனி மைலேஜ் லோ மைலேஜ் ஒன்று வண்டி தான். கம்பெனி யூஸ்ல ஓடிந்தாங்க. கண்டெய்னர்லாம் அருமையாக இருக்கும். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா வர பத்தாம் மாதம் வரைக்கும் எஃப்சி, ஒன்பதாம் மாதம் எஃப்சி கரண்ட் இருக்கு. ஒரே ஓனர், பிஎஸ் ஃபோர் மாடல், எட்டு கட்டு கண்டெய்னர். இன்னைக்கு பிஎஸ் ஃபோர் மாடல் மார்க்கெட்ல ரொம்ப கிடைக்குது ரேரு. நம்ம கிட்ட வண்டி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கொடுத்துருவாங்க.
பவர் ஸ்டேரிங் வண்டி, B S four single hand use பண்ணி தான். ஆறு டயர் ஒரிஜினல் ஒரிஜினல் டயர் போட்டு கொடுத்துருவோம் அந்த வண்டிக்கு. இந்த வண்டி நீங்க பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். நம்ம கையில இருக்கிற வண்டி எல்லாமே நல்ல வண்டி தான். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். நான் தர தர வண்டி எல்லாமே, எடுத்துட்டு வர வண்டி எல்லாமே. அதனால வாங்க, இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டி நல்லா இருக்கும். வண்டி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. உங்களுக்கு இந்த வண்டி தான் வாங்கணும் வர வேண்டியதில்லை, நிறைய வண்டி இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு எந்த வண்டி வேணா அந்த வண்டி பார்த்து பிடிச்சி எடுத்துக்கலாம். வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இந்த வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா, ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் சொல்றேன். வண்டியோட முழு போட்டோவை சென்ட் பண்ணி விடுறேன். நன்றி, வணக்கம். அடுத்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து Eicher twenty one ten bro ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் போட்டு கொடுத்துருவேன். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். டுவெண்ட்டி ஃபீட் டுவெண்ட்டி ஃபீட் வண்டி, ஓப்பன் பாடி வண்டி நல்லா இருக்கும். சுத்தமான வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனர் வண்டி தான். என்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான். வண்டி இருக்கு நிறைய. அதில் பார்த்தா ஈச்சர் நிறைய வண்டி இருக்கும். இது எல்சி பாசிங், ஏழரை டன் பாசிங் வண்டி. இந்த வண்டி வந்து பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். வண்டி தரமான வண்டி. வண்டி பாடி எல்லாமே சூப்பரா நீட்டா இருக்கும். சின்ன டென்ட் கூட கிடையாது வண்டியில. நம்ம எடுத்துட்டு வர வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணி தான் வண்டி வாங்கிட்டு வருவேன். டயரும் ஆறு டயர் ஒரிஜினல் டயர் வண்டியில இருக்கு. ஸ்டெப்னி நல்லா இருக்கும். வண்டி வந்து பாருங்க, லோ மைலேஜ் ஒன் வண்டி தான். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி நம்ம லோன் வாங்கி கொடுத்துடலாம். Address proof, Aadhaar card, PAN card, own house இருக்கணும் கண்டிப்பாக வாங்குறவங்களுக்கு. டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். எல்லாமே இருந்ததுன்னா அந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும். நம்ம கையில் இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வண்டி, லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான். பிஎஸ் சிக்ஸ் மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இந்த வண்டி நீங்க பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்ல பார்க்கணும். வண்டியோட போட்டோ வேணும், முழு விவரம் தெரியல, பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ முழு போட்டோ உங்களுக்கு அனுப்புறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி டாடா டோல் டோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, ஆறு டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம் அந்த வண்டிக்கு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவேன். சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ண எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஹைடெக் பாடியோட இருக்கு வண்டி. நீங்க ஹைடெக் பாடி வேணா அதனால கண்டர் கூட எட்டு கட்டு கண்டர் கூட போட்டு கொடுத்துடலாம். புது தொட்டி போட்டிருக்கு. வண்டி சுத்தமா இருக்கும். ஆறு டயருமே புது டயரு. வண்டி நல்லா இருக்கும். இருபத்தி ரெண்டு model, B S six model, single hand use பண்ணி தான். எண்பத்தி எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆறு டயர் புதுசு. நீங்க டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு டயர் புதுசு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவேன். எஃப்சி ஒரு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவேன். இந்த வண்டி நீங்க பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இது எல்சி வண்டி, டுவெண்ட்டி ஃபீட்டு எல்சி வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. டாடா டோல் டோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு B S six model, B S four model, B S six வண்டி. சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். வண்டி நல்லா இருக்கும். தரமான வண்டி. தரமான வண்டி தான் நான் எப்பவுமே எடுத்துட்டு வருவேன். சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். ஒரிஜினல் மைலேஜ் எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஒரிஜினல் மைலேஜ். நீங்க கம்பெனியில் போய் record check, service record check பண்ணி பார்த்துக்கலாம். அந்த வண்டியோட சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்கிக்கலாம். வண்டி வந்து பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டில பார்க்கணும். சென்னை பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டில பார்க்கணும். இந்த வண்டி வந்து பிரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட முழு போட்டோ வேணா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. உங்க வண்டி வண்டி முழு போட்டோவும் ப்ரைஸு சொல்கிறேன். நேரில் வந்து பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Eicher twenty one fourteen pro X P model, பதினொன்றரை டன் பாசிங் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, இருபது அடி நீளம், ஹைடெக் பாடி, ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வர பத்தாம் மாதம் சொல்லி கரண்ட்ல இருக்கு. எஃப்சி வந்து வர பத்தாம் மாதம் சொல்லி கரண்ட்ல இருக்கு. வண்டி நல்லா இருக்கும். வண்டி அடிபடாத வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும் வண்டி. கிளாஸ் எல்லாம் பாருங்க, அப்படியே கம்பெனியில் என்ன வருது ஸ்டிக்கர் அப்படியே இருக்கும். கம்பெனியில் எப்படி எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம கிட்ட வண்டி இருக்கும். வண்டி வந்து சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ணி தான், ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, இருபது அடி வண்டி, ட்ரக்கு பாசிங் வண்டி, பதினொன்று டன்னு பாசிங்கு. இன்னைக்கு ம- எல்லாம் ஹெவி வண்டியாக கேட்கறதுனால ஹெவி வண்டியாக தான் நான் பார்த்து கொடுக்குறேன். இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஹெவி வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து வண்டிக்கு மேலே இருக்கு. அதனால நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்க. இருபது அடி நீளம், இருபத்தி மூணு model, twenty one twenty one fourteen pro, single hand use, seven speed வண்டி இது, ஏழு கீர் வண்டி. வண்டி நல்லா இருக்கும். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஈச்சர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கறதுனால தான் இப்போ ஈச்சர் நிறைய கேட்டு வாங்குவாங்க. அதனால வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பாருங்க. வண்டி வண்டி நல்லா இருக்கும். இருபத்தி இருபது அடி நீட்டு, இன்சூரன்ஸ் வர பத்தாம் மாதம் கரண்ட் இருக்கு. ஆறு tyre original tyre, twenty one fourteen pro X P model, பதினொன்று டன்னு பாசிங், ஆர்டிஓ பாசிங். அதனால நேரில் வாங்க. இது வந்து பர்த்து கேபிள் கிடையாது, சிங்கிள் கேபிள் தான். லைன் ஓட்டுறவங்களுமே இப்போ எல்லாமே வ- இது மாதிரி ஹெவி பாசிங் வண்டி தான் கேட்குறாங்க. அதனால உங்களுக்கு தெரியும், மார்க்கெட்டில் வண்டி நல்லா இருக்கும். மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல வண்டியாக எடுத்துன்னு தர வண்டியை வந்து தரமான வண்டியை தரத்துக்காக தான் நம்ம இருக்கிறோம். அதனால தரமான வண்டியாக கொடுக்குறோம் நான். ஏன்னா வண்டி லோ மைலேஜ் வந்த வண்டி தான் எல்லாமே இருக்கிறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் வண்டி, தரமான வண்டி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் இந்த பிசினஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஈச்சர் வண்டியால் நிறைய வண்டி சேல்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய வண்டி ஈச்சர் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஈச்சர் வண்டி நம்ம கிட்ட நிறைய இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா எங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது வண்டி கிட்ட எல்லா வண்டியுமே நிற்கும். ஈச்சர் வண்டி, டாடா வண்டி எல்லாமே கலந்துருக்கும். அதனால வாங்க, நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோவும் ப்ரைஸ் அனுப்பிச்சி விட்றேன். நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.